எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில் நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் விமர்சனம். விமர்சனம் எப்படி நம்மளோட வாழ்க்கைக்கு இது ரொம்ப பொருத்தமாக இருக்கு அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எந்த ஒரு மனிதனுக்கும் விமர்சனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்குங்க. அவங்களோட முன்னேற்றத்தோட தொடர்புடைய விஷயம்தான் விமர்சனம். ஒரு நல்ல விமர்சனம் அந்த மனிதனை ஒரு உயரமான நிலைக்கு ஈஸியாக எடுத்துட்டு போகும். அதே ஒரு கெட்ட விமர்சனம், எதிர்மறையான விமர்சனம் அதே மனிதனை அதல பாதாளத்துக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயமா கருதப்படும். இந்த விமர்சனம் அப்படின்றது சில பேர் பார்த்தீங்கன்னா தானே தன்னை வந்து அசஸ் பண்ணிப்பாங்க. அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா அதை சுய விமர்சனம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஒரு பிஸ்னஸை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளால நல்லா செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளே வந்து விமர்சனம் பண்ணிக்கிறது தான் சுய விமர்சனம். இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. ஏன்னா விமர்சனம் அப்படின்றது நம்மளோட மனநிலையோட ரொம்ப ரொம்ப தொடர்புடையது. ஒரு நல்ல விமர்சனம் கொடுக்கும்போது நம்ம சோர்ந்திருந்த நம்ம மனசு எப்படி டக்குன்னு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியோட பூஸ்டப் ஆயிட்டு ஒர்க் ஆகுதோ, அதே அளவு ஒரு நெகட்டிவ் விமர்சனம் கேட்கும்போது எல்லா எனர்ஜியும் போய் ஈஸியாக ட்ரைன் ஆகி ஒன்றுமே எனக்கு இல்லை, ஒரு டேலண்ட்டும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தளர்வடைய அளவுக்கு அதுக்கு சக்தி உண்டு. இந்த அளவுக்கு விமர்சனம் அப்படின்றது நம்ம வாழ்க்கையோடையும் நம்ம மனநிலையோடையும் ரொம்ப ரொம்ப சம்பந்தமானது. இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். விமர்சனம். விமர்சனம் அப்படின்னா என்னன்னா, சாதாரணமாக நம்ம சொல்லுவோம், என்னோட கருத்தை வந்து சொல்கிறேன், இல்லை எப்படி செய்ய போகிறேன், எப்படி செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பண்ணுற கமெண்ட், அதுதான் வந்து விமர்சனம் சொல்கிறோம். இது முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம திரை விமர்சனம் தான் இப்போ நிறைய கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இல்லாட்டினா எனி கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் புதுசாக நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி டைமில் அதை பற்றி நமக்கு ரிவ்யூ கொடுக்குறோம், ரிவ்யூ ஃபீட்பேக் கொடுக்குறோம். இது இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், அப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், இல்லை ரொம்ப நல்லதாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஒப்பீனியனை வந்து நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இந்த விமர்சனம் அப்படின்றது நம்மளோட படைப்போட தரம் மட்டும் இல்லைங்க, நன்மை தீமை அது ரெண்டுத்தையுமே வந்துட்டு முன்வைக்குது. மொத்தமாக பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ, இந்த கமெண்ட்ஸ் இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை தவிர நெகட்டிவ் ஃபீட்பேக் தாங்க நமக்கு அதிகம். இந்த விமர்சனத்தோட நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பொருளை வந்துட்டு கொண்டு வரோம் அப்படின்னா அந்த பொருளோட பாசிட்டிவும் சரி நெகட்டிவும் சரி ரெண்டுத்தையுமே கலந்து ஆலோசனை பண்ணுறது தான் விமர்சனம். ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நெகட்டிவ் ஃபீட்பேக்கை ஈஸியாக சொல்லிடுறாங்க. பாசிட்டிவ் ஃபீட்பேக் வாயிலேருந்து வர்றதே கிடையாது. அதுவும் ஒரே லெவலில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாங்க அப்படின்னா அதில் எவ்வளவுத்துக்கு எவ்வளவு குறை கண்டுபிடிக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறாங்களே தவிர அவங்கள எப்படி இப்படி குறை சொல்லி அவங்கள இன்னும் வந்து அவங்களோட லெவல், எனர்ஜி லெவலை குறைக்கலான்னு தான் எல்லாருமே செயல்பட்டுட்டு இருக்காங்களே தவிர, ஒரு பாராட்டு சொல்லி இவ்வளோ நல்லா திங்க் பண்ணியிருக்கீங்க, வித்தியாசமான ஒரு திங்கிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அதுக்கு மதிப்பே இல்லாத மாதிரி பாராட்டுறது யாருமே இல்லைங்க. ஆனா விமர்சனத்தோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, குறை கூறுறதா மட்டும் இருக்கக்கூடாது. ஒரு ஒரு படைப்பு இருக்கு அப்படின்னா, அதை மற்றவங்களுக்கு பாதிக்காத ஒரு நோக்கத்தோட உங்களோட கருத்துக்களை நீங்க ஷேர் பண்றீங்க அப்படின்னா, அதுதாங்க விமர்சனம். இந்த விமர்சனத்தோட பொருளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அரசியல் கொள்கையாவோ, நீங்க மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு திட்டம் வச்சுக்கிட்டு அதுவாவோ, இல்லை ஒரு கலைப்படைப்பு வந்து பண்றாங்க அப்படின்னா, இப்படி பண்ணிட்டாங்க, இது டோட்டலாவே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதோட கட்டமைப்பு பத்தியோ, அப்படிதான் வந்துட்டு நம்ம இப்ப விமர்சனத்தெல்லாம் வச்சுட்டு இருக்கோம். ஆனா பொதுவா வாழ்க்கையில விமர்சனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம டெய்லி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்க அந்த விஷயத்த கூட நீங்க சொல்லலாம். இல்ல காலையில ஏஞ்சி நீங்க செய்யற சமையலை சொல்லலாம். இல்லாட்டினா இன்னைக்கு நான் டைம்க்கு கரெக்டாக கிளம்பிட்டேன் அப்படின்னா, அது கூட ஒரு விமர்சனமா நம்ம வைக்கலாம். விமர்சனம் அப்படின்றது மற்றவங்கள்ட்ட எதிர்பார்க்காம நமக்கு நாமளே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளோட லைஃப் ரொம்ப ஸ்மூத்தான ஒரு வழியில போகுங்க. கண்டிப்பா சுய விமர்சனம் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா தேவை. ஒரு விஷயத்தை பத்தி நீங்க மத்தவங்க கிட்ட, நீ என்ன இப்படி வச்சுட்ட, இந்த பொருளை வச்ச இடத்துல வைக்கலையே, இதெல்லாம் என்ன பழக்கம் அப்படின்னு நீங்க மத்தவங்களை விமர்சனம் பண்றதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே விமர்சனம் பண்ணிக்கலாம். நீங்க கரெக்டா வைக்கிறீங்களா, எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறீங்களா, கரெக்டா மூடி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களை குறை சொல்றதை விட்டுட்டு உங்ககிட்ட ஏதாவது குறை இருக்கா, அதை எப்படி திருத்துறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களையே விமர்சனம் பண்ணிக்கிறதுக்கு பேர் தான் சுய விமர்சனம். இந்த விமர்சனம் பண்றதால பார்த்தீங்கன்னா, உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் கண்டிப்பா இம்ப்ரூவ் ஆகுங்க. உங்களுக்கு எல்லா நேரத்துலையுமே நல்ல விஷயமாவே செய்ய முடியும். ஒரு கூட்டத்தில் இருந்தாலும் சரி, தனித்து இருந்தாலும் சரி, எல்லா வேலையுமே சிஸ்டமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக உங்களால் நல்லா கொண்டு வர முடியும். உங்களோட விஷயமும் ஆக்கப்பூர்வமான ஒரு திட்டமாகவே அமையும். கண்டிப்பாக அது ஒரு முன்னேற்றமான பாதையில் போய் முடியும். ஸோ சுய விமர்சனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம். மற்றவங்களை குறை பேசிட்டு இருக்கிற அந்த தன்மையும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட கெட்ட குணத்துலேருந்து மாறுபட்டு போயிடும். சில பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன விஷயம் செஞ்சால் கூட மற்றவங்க பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. பாராட்டு அப்படின்றது நம்ம எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்க கூடாதுங்க. அதாவது இந்த விமர்சனம் அப்படின்றத எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்க கூடாது. யார் அதுக்கு கரெக்டான ஆளோ அவங்க கிட்ட தான் நீங்க விமர்சனத்தை எதிர்பார்க்கணும். ஒரு தன்மையே கலை படைப்பை வந்து நீங்க விமர்சனம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, அந்த கலை படைப்பை பத்தி தெரிஞ்சவங்கள்ட்ட தான் போயிட்டு நீங்க அதை பத்தி ஃபீட்பேக் கேட்கணும்.
ஒன்றுமே சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள்கிட்ட போயிட்டு கேட்டிங்கன்னா, வெளி பார்வைக்கு பார்த்துட்டு இது என்ன ஒரு படம் வரைஞ்சிருக்கீங்க, இது என்ன இங்கே பிஞ்சு பிஞ்சு தொங்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இன்னும் டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி கமெண்ட்ஸ் தான் வந்து வரும். ஸோ நம்மளோட விமர்சனத்தை எல்லார்கிட்டேயுமே வேணும், எல்லார்கிட்டேயும் வந்து ஃபீட்பேக் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பீக்கர் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஸ்டேஜில் போயிட்டு அவருக்கு ஒரு ஆஃபர் கிடச்சி ஸ்பீக்கர் ரெடி பண்ணிட்டு போகிறாரு. போகிற வழியில் அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு எதிர்பார்த்த அவர் தான் நல்ல கமெண்ட் சொல்லுவாருன்னு இவர் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் சொன்னதெல்லாம் ஒரு தடவை ரிவ்யூ பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாரு. இவ்வளோ எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டு சொன்ன ஒரே வார்த்தை, என்னத்துக்கு இவ்வளோ வள வள வளன்னு பேசுகிற, கொஞ்சம் ஷார்ட்டாக முடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதனால் இவருக்கு டோட்டலாக அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிற அந்த மூடே வந்து அவுட் ஆகிடுது. ஒரு சொற்பொழிவு அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்பீக்கராக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரே விஷயத்தையே வந்து பேசிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. உங்களுக்கு 10 விஷயமும் கலந்து தான் நீங்கள் பேசணும். அப்போ சொல்ல வர்றதை டைரெக்டாக நம்ம வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் சொல்லாமல் நிறைய விஷயமா சுற்றி வளைச்சி எக்ஸாம்பிளோடு தான் சொல்லி ஆகணும். ஸோ அவர் பண்ண விஷயம்ன்றது, அவர் கொடுத்த ஸ்பீச்ன்றது கரெக்டான விஷயம்தான். ஆனால் அதை ரிவ்யூ கேட்ட இடம் தான் தப்பான ஆள். ஸோ இதனால் நீங்கள் எந்த விமர்சனம் எதிர்பார்க்குறீங்களோ அது குறிப்பிட்ட ஆள்கிட்ட தான் எதிர்பார்க்கணும். யாருமே வந்து சம்மந்தம் இல்லாத ஒரு ஆள்கிட்ட போயிட்டு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல வந்து எது ஃபீட்பேக் கிடைக்காதுங்க. இது இன்னும் சொல்ல போனீங்கன்னா உங்களோட எனர்ஜி லெவலை குறைக்கும், உங்களை நெகட்டிவ் வழியில் கொண்டு போகும். இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் படம் நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். அதில் தருமையாக வர்ற ஒருவர் பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் சொல்வார், குற்றம் கண்டுபிடிச்சே பேர் வாங்கியிருக்காங்க இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்வார். உண்மையிலேயே அந்த வசனம் எல்லாருக்குமே பொருந்துங்க. இந்த உலகத்தில் நிறைய பேர் நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நமக்கு தகுதி இருந்தால் கூட பாராட்டுறதே கிடையாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா குற்றம் கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு பாராட்டுறத முதல்ல ஆரம்பிக்கணுங்க. அப்படி நம்மளை ஒரு நாளைக்கு ஒரு 4 பேரையாவது நீங்கள் பாராட்டும் போது அந்த பாராட்டு உங்களுக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக்காக திரும்ப வரும். ஸோ விமர்சனம் அப்படின்றத எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்காதீங்க. உங்கள் சேம் லெவலில் இருக்கிறவங்க உங்களை கண்டிப்பாக வந்துட்டு நல்ல விஷயத்துக்கு பாசிட்டிவாக வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கிடைக்காது. அதுவே உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் வருது அப்படின்னா அந்த நெகட்டிவ் ஃபீட்பேக் வந்தால் கூட அது உண்மையிலேயே அது நெகட்டிவ் உங்களுக்கு வந்து வந்திருக்கா, அதை கரெக்ட் பண்ண முடியுமா, உண்மையிலேயே அப்படி தான் இருக்கா அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு தான் அந்த ஃபீட்பேக்கை எடுத்துக்கணும்.
இதுக்கு இன்னொரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கூட சொல்லலாங்க. ஒரு பெயிண்டர் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப நல்ல பெயிண்டர் அப்படின்னு சொல்லலாம். வேர்ல்டு லெவல்ல ரொம்ப ஃபேமஸா இருந்த ஒரு பெயிண்டர். அவருக்கு வந்துட்டு தனக்குள்ளேயே வந்துட்டு ஒரு டவுட் வந்துருச்சு. அதாவது சுய விமர்சனம் செஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டார். நம்ம சரியா பண்றோமா? நல்லா பெயிண்டிங் பண்றோமா? உண்மையிலேயே அவங்க பாராட்டுறதுக்கு நம்ம தகுதியானவரா? அப்படின்னு அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஸோ என்ன பண்ணாருன்னா, ஒரு எல்லாரும் கூடக்கூடிய பார்க் அந்த மாதிரி ஒரு ஜென்ரலா எல்லாரும் அசம்பிள் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவில் போயிட்டு அவரோட பெயிண்டிங்கை ஒரு சாம்பிள் போஸ்டர் மாதிரி வச்சுட்டு, உங்களுக்கு இதில் ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு இந்த அடியில் இருக்க பேடில் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டார். அன்னைக்கு ஈவினிங் காட்டியும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். எல்லாமே பாசிட்டிவ்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. அதில் வந்ததில் 99% நெகட்டிவ் ஃபீட்பேக். நீங்கள் வரைஞ்சிருக்க இந்த படத்தில் இந்த ஜெனரல் இந்த நேச்சுரல் சீனரியை வேறு விதமாக வரைஞ்சிருக்கலாம், அதில் ஒரு மலை போட்டிருக்கலாம், இல்லை மரத்தை கொஞ்சம் சாய்வாக போட்டிருக்கலாம், இல்லை மரத்துக்கு வேறு கலர் வரைஞ்சிருக்கலாம். இப்படி உப்புச்சப்பு இல்லாத நிறைய ஃபீட்பேக் தான் அதில் இருந்துச்சு. யாருமே கலை கண்ணோட்டத்தோடையும் அந்த படத்தோட உள் அர்த்தத்தையும் பார்க்கவே இல்லை. எல்லோருமே மேம்போக்காக வந்துட்டு ஏதோ ஒரு குறைய அதில் கண்டிப்பாக நிரப்பி ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் எழுதி வச்சுட்டு போயிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபீட்பேக்கை வந்து கேட்கும்போது எல்லார்கிட்டையுமே கேட்கக்கூடாதுங்க. உங்களோட லெவல் என்ன அப்படின்றது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் விமர்சனம் கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விமர்சனம் உங்களை பாசிட்டிவ் வழியில் கொண்டு போகும். இந்த விமர்சனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான விஷயங்க. ஒரு சின்ன குழந்தை இப்போதான் வந்து படம் வரைய ஆரம்பிக்குது அப்படின்னா, பார்த்தவொடனே அது வரைஞ்ச உடனே நம்ம வாவ் வண்டர்ஃபுல் அருமை, உன்ன மாதிரி யாருமே வரைஞ்சு நான் பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள் அந்த குழந்தை இன்னும் 2 படம் வரையறதுக்கு ட்ரை பண்ணும். இதை விட்டுட்டு அதே குழந்தைகிட்ட என்ன ஒரு வட்டம் போட கூட உனக்கு தெரியலையே, வானத்துல ஒரு பறவை பறக்கிற மாதிரி போட்டிருக்கு, அது பறவை மாதிரியே தெரியலையே, இப்படியா போடுவாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நாளைக்கு அந்த குழந்தை ஒரு பறவை வரையறதுக்கு தயக்கம் காட்டும். ஸோ நம்ம தான் வந்துட்டு இந்த விமர்சனத்தை பாசிட்டிவ் வழியில கொண்டு போகணும். ஆனால் எல்லார்கிட்டையும் விமர்சனத்தை எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம லெவலில் இருக்கிறவங்ககிட்ட எதிர்பார்க்கலாம். நம்மளை வந்துட்டு எப்படி நல்வழி கொண்டு போகிறதுக்குன்னு நமக்குன்னு சில வெல் விஷஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட நீங்கள் ஃபீட்பேக் கேட்கலாம். கண்டிப்பாக அவங்க கொடுக்கறதுல என்னதான் பாசிட்டிவாகவே அவங்க நமக்கு சொல்ல ட்ரை பண்ணால் கூட நெகட்டிவாக அவங்க ஃபீல் பண்ணியிருந்த ஃபீட்பேக் எப்படியாவது 1, 2 உங்கள் காதுக்கு கண்டிப்பாக வரும். அந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கரெக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப் ரொம்ப நல்ல முன்னேற்றமான வழிக்கு போகும்.
விமர்சனத்தில் நம்மளோட மனநிலையும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்கணுங்க. நெகட்டிவ் விமர்சனம் வந்தோடனே ஐயோ நான் ஒன்றுத்துக்குமே தகுதி இல்லை அப்படின்னு நீங்கள் தாழ்ந்து போகிறதும், ஒரு பாசிட்டிவ் விமர்சனம் வந்தோடனே உலகத்திலேயே நான் தான் வின்னர் அப்படின்ற மாதிரி மகிழ்ச்சியான மனநிலைக்கு மாறுறதையும் நம்ம விட்டுறணும். நம்மளோட மனநிலையை ரொம்ப அதிகமாக அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு வச்சுட்டு நம்மளோட கலைத்திறனை எப்படி இன்னும் கொஞ்சம் முன்னேற்றிக்கலாம், நம்மளை எப்படி மேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். கடவுளோட படைப்பில் எல்லா மனிதர்களுக்குமே பார்த்தீங்கன்னா அழகுதாங்க. ஆனாலும் நம்ம மேக்கப் போடுறதுக்கு தவறது கிடையாது. ஒரு சாதாரண ஆளுக்கு போடுறதுக்கு மேக்கப்புக்கும் ஒரு கல்யாணத்துக்கு விசேஷத்துக்கு போடும்போது நமக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ்க்கும் நல்ல வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரி நீங்கள் ஒரு நமக்கு இருக்கக்கூடிய கண்ணையும் சரி, வாயும் சரி, முகத்தையும் சரி, இல்லை தலைமுடியும் சரி, எப்படி நம்ம வந்து ஹைலைட் பண்ணி காட்டுற மாதிரி அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ, அதே மாதிரி நம்மளுடைய நமக்கு தெரியும் நம்ம அழகுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் நம்ம அதை எப்படி அதை ஹைலைட் பண்ணி மேக்கப் பண்ணி பண்ணுறோமோ, அதே மாதிரி தான் நம்மளோட திறமை நமக்கு இருக்குன்னு தெரிஞ்சால் கூட அதை கரெக்டான விதத்தில் வெளிக்கொண்டு வரணுங்க. சில திருத்தம் மற்றவங்கள்ட்டேருந்து வருது அப்படின்னா நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் எல்லார்கிட்டேயும் ஃபீட்பேக் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. வாங்க நம்ம திரும்ப இன்னொரு ஒரு விமர்சனத்தோடு திரும்ப விமர்சிப்போம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.